sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தையிட்டி பகுதியில் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டம் போட்டதாக தெரிவிப்பு, அம்பலமாகும் தகவல். தமிழரசுக் கட்சியின் யாழ் மேயர் தொடர்பில் CVK வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கையில் அரங்கேறிய போர்க்குற்றங்கள், ஜெர்மனியில் அனுரவுக்கு காத்திருக்கும் அழுத்தம். தமிழ் தேசியத்தின் இறுதி சந்தர்ப்பத்தை கோட்டை விட்ட தமிழரசு கட்சி. கருணாவை எதிர்த்தவரை கட்சியிலிருந்து வெளியேற்றிய சுமந்திரன் அணி. மட்டக்களப்பில் ஹிஸ்புல்லா சாணக்கியன் சந்திப்பால் பெரும் குழப்பம். அடுத்தடுத்து தொடரும் அதிர்ச்சிகள், பதற்றத்தில் சுமந்திரன். டக்ளஸின் இறுதி முடிவு, CVK அணைக்கும் கருணா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தையிட்டியில் இடம்பெற்ற போராட்டத்தில் பங்கு பற்றிய தமிழ் மக்களை தாக்குவதற்கு திட்டம் தீட்டப்பட்டதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை அகற்றுமாறு கோரி நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான யாழ் தையிட்டி திச விகாரையை அகற்றக் கோரி தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. குறித்த போராட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இரண்டாவது நாளாக தொடர்ந்தது. இந்நிலையில் போராட்டம் இடம்பெற்ற தையிட்டி பகுதியில் அதிக காவல்துறை குவிக்கப்பட்டதோடு நீத்தாரை பிரயோகத்துக்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்நிலையில் போராட்டத்தில் பங்கு பற்றிய தமிழ் மக்களை தாக்குவதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருந்ததாகவும் அது தொடர்பில் தகவல் கிடைத்ததாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam குறிப்பிட்டார். அத்துடன் எம்மை யார் பயமுறுத்தினாலும் ஆக்கிரமிப்புக்கு எதிரான எமது போராட்டம் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இது சட்டவிரோதமான ஆக்கிரமிப்புக்கு எதிரான போராட்டம் என்பதை தென்பகுதி சிங்கள பௌத்த மக்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறோம் என்றும் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையினுடைய மேயர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசு கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளதாக அந்த கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கட்சி மட்டத்தில் யாழ் மாநகர சபை மேயர் தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. இதன்போது யாழ் மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியின் பெயரும் யாழ் மாநகர சபையின் துணை மேயர் பதவிக்கு இமானுவேல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான தன்னுடைய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஜேர்மன் வருவதற்கு வலியுறுத்த வேண்டும் என ஜேர்மனுக்கான மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் பணிப்பாளர் பிலிப் பிரிஸ் கோரிக்கை விடுத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயமாக ஜேர்மன் செல்லவுள்ளார். இந்நிலையில் ஜேர்மனுக்கான மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் பணிப்பாளர் பிலிப் ரிஸ் அறிக்கை ஒன்றினூடாக இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். இலங்கையின் உள்நாட்டுப் போருக்கு பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை பொறுப்புக்குரலின் அவசியத்தை எடுத்துக்காட்டும் பல தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளதோடு சாட்சிய சேகரிப்பு செயல்முறையை நிறுவியுள்ளது. எனினும் அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் இதுவரையான செயற்பாடுகளை பொறுத்தவரையில் அதன் முந்தைய அரசாங்கத்திடமிருந்து வேறுபட்டதாக தெரியவில்லை. இதன்படி போர்க்குற்றங்களில் தொடர்புடைய முன்னாள் சிரேஷ்ட அதிகாரிகளை பாதுகாத்து பேரவையின் கோரிக்கைகளை நிராகரித்துள்ளது. இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணவத்தை விடுத்து அரவணைப்பே தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலத்தை நெறிப்படுத்தும் என தமிழ் தேசிய பரப்பின் ஒற்றுமைக்கான இறுதி சந்தர்ப்பத்தையும் தமிழரசுக் கட்சி கோட்டை விடுகிறது என்றும் டெலோ தரப்பு அறிவித்துள்ளது. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய தரப்பாக ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்க பல தடவைகள் தமிழரசுக் கட்சியோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உதாசீனப்படுத்தப்பட்டன. இதன்பின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையிலான கொள்கை ரீதியான ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. இது சாதாரணமாக ஏற்படுத்தப்படவில்லை. பல விட்டுக் கொடுப்புகள் அரவணைப்புகளின் அடிப்படையில் தான் சாத்தியமானது. இதன்பின் தோன்றிய அரசியல் சூழ்நிலை மாற்றங்களில் வன்னி நிலப்பரப்பில் தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் சபைகளை வலுப்படுத்துகின்ற நிலைப்பாடு பற்றி பேசவே நாங்கள் அழைக்கப்பட்டோம். அதன் பிரகாரம் திங்கள் மதியம் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அலுவலகத்தில் அந்த கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அதன்போது வன்னியின் அரசியல் சூழ்நிலை பற்றி கலந்துரையாட முற்பட்ட போது யாழ்ப்பாணத்தில் என்ன நடக்கிறதோ அதற்கான பதில் நடவடிக்கை வன்னியில் அமையும் என தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தமிழரசு கட்சியின் அதிகார மட்டத்தில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் அந்த கட்சியில் வந்து சேர்ந்தவர்கள். தமிழரசு கட்சியில் இந்த பொறுப்புகளில் இருக்கிற அநேகமானவர்களுக்கு கடந்த கால வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் வரை அவர்களுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இருந்திருக்காது. கொழும்பில் சிங்கள ஏகாதிபத்தியத்தோடு இரண்டர கலந்து வாழ்ந்து வந்தவர்கள் ஆல்பர்ட் துரையப்பா தமிழின விடிவுக்கு எதிராக அடக்குமுறையை பிரயோகித்த போது அவருடன் தோளோடு தோள் நின்று அவரை உற்சாகப்படுத்தியவர்கள். தமிழின படுகொலையாளிகளோடு இணைந்து தேர்தலில் போட்டியிட்டவர்கள் இவர்கள்தான் இன்று தமிழரசு கட்சியை வழிநடத்துகிறார்கள். பின்வாசல் வழியாக தமிழரசு கட்சிக்குள் நுழைந்து அந்த கட்சியின் தூண்களை எல்லாம் ஒன்றொன்றாக அகற்றி ஒரு தற்காலிக வெற்றிடத்தை கட்சிக்குள்ளே உருவாக்கிவிட்டு பின்னர் அந்த கட்சியை முற்றிலுமாக ஆக்கிரமித்து வைத்துள்ளவர்கள்தான் இன்றைய நிர்வாகிகள். கட்சியின் தூண்களாக இருந்த பலரை அவர்கள் தமிழரசு கட்சியை விட்டு வெளியேற்றியுள்ளனர். குறிப்பாக ஒரு காலத்தில் தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து கருணாவை தீவிரமாக எதிர்த்தவர்களை இன்று கட்சியை விட்டு வெளியேற்றி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் MLA M Hizbullah ஆகியோரின் சந்திப்புக்கு மட்டக்களப்பில் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த எதிர்ப்பு மட்டக்களப்பு மாவட்டம் வாழைச்சேனை பிரதேச சபைக்குட்பட்ட சந்திவெளி பகுதியில் நேற்று ஏற்பட்டுள்ளது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட நபர்களும் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். மட்டக்களப்பில் அமைந்துள்ள சாணக்கியனின் அலுவலகத்தில் ஹிஸ்புல்லா சட்டத்தரணி ஒருவரை சந்திக்க திட்டமிட்டார். இந்த சந்திப்பை சாணக்கியன் ஏற்பாடு செய்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பின்னர் தமிழ் தேசிய அரசியல் தரப்பில் பல்வேறு திருப்பங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதிலும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளக அரசியல் நடவடிக்கைகளால் சர்ச்சைகளும் விமர்சனங்களும் அதிகரித்து வருகிறது. ஸ்ரீதர் தியேட்டரில் நடந்த சிவிகே மற்றும் டக்ளஸின் சந்திப்பு என்பது தமிழர் பரப்பில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் பதற்றத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் ஊடகங்களில் பெரும்பாலும் வெளியாகியிருந்த செய்திகளில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எடுக்கும் தீர்மானத்தை பொறுத்து வன்னியில் அதனுடைய பிரதிபலிப்புகள் வெளிப்படும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்தின் வீட்டில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் ஊடக பேச்சாளர் சுரேன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த சந்திப்பின் போது தற்போது கஜேந்திரகுமார் கூட்டணியின் நிலைமைகள் தொடர்பிலும் அவர்களிடமுள்ள கருத்துக்கள் தொடர்பிலும் செல்வம் அடைக்கலநாதன் உரையாடியதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் தற்போதைய சூழ்நிலையில் சுமந்திரனின் கூற்றுப்படி பெரும்பான்மை அடிப்படையில் ஆட்சி அமைப்போம் என செல்வம் அடைக்கலநாதன் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.